வணக்கம் உறவுகளே, மற்றுமோர் சீரியல் பற்றிய செய்தி ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல பாக்கியா என்னதான் மாமியார் குடும்பத்தை தன் குடும்பமாக பார்த்து ஒவ்வொரு நல்லதையும் செய்தாலும் கோபியை பொறுத்தவரை பாக்கியா ஒரு வேலைக்காரர் தான். அதனால தான் தன் அம்மாவை வெளியே கூட்டிட்டு வந்த பாக்கியாவிற்கு கொஞ்சம் கூட நன்றி சொல்லாமல் தற்போது அவரையே எதிர்த்தும் மோதும் அளவிற்கு சமையல் போட்டியில் கலந்து கொள்கிறார். அந்த வகையில கோபி அவருடைய ஹோட்டல் ஷெஃப் மூலம் சமையல் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். அதே மாதிரி பாக்கியா மாமியாருடன் சேர்ந்து அதே நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். அங்கே வந்த கோபி அம்மாவிடம் ஆசீர்வாதம் கேட்கிறார். ஆனால் ஈஸ்வரி என்னுடைய பாக்கியா மட்டும்தான் இந்த போட்டியில் ஜெயித்து வெற்றி பெறுவார் என்று கோபியை நோஸ்கட் பண்ணிவிட்டார். இதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி பரபரப்பாக போய்கொண்டிருக்கும் நேரத்தில் இனியா அவருடைய தோழியின் பிறந்த நாள் என்று அம்மாவிடம் பெர்மிஷன் வாங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிருக்கிறார். போன இடத்தில் எல்லோரும் டிஸ்கோ நடக்கும் இடத்துக்கு போகிறார்கள். அங்கே போனது நடந்த சின்ன கலவரத்தில் போலீஸ் வந்து விடுகிறது. அப்பொழுது இனியாவும் மாட்டிக்கொண்டதால் போலீஸ் அங்கே இருந்த அனைவரையும் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போகிறார்கள். இது தெரியாத பாக்கியா இனியாவிற்கு போன் பண்ணி கொண்டே இருக்கிறார். இனியா போன் பேச முடியாததால் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கும்படி அமைய போகின்றது. பிறகு இனியாவை தேடி ஒட்டுமொத்த குடும்பமும் அலைய போகிறார்கள். இந்த டென்ஷன்ல பாக்கியா சமையல் நிகழ்ச்சியில் கோட்டையை விட போகிறார். அதாவது ராதிகா சொன்ன மாதிரி உங்க பொண்ணும் கோர்ட்டு போலீஸ் என்று அலையும் பொழுது தான் அந்த வேதனை உங்களுக்கு புரியும் என்று சாபம் விட்டிருந்தார். அப்படி ராதிகா சொன்ன வாய் முகூர்த்தம் தற்போது பலித்து விட்டது. அதன்படி இனியா விஷயத்தில் பாக்கியா மாட்டிக்கொண்டார். இதே மாதிரி ஏற்கனவே இனியா 12ஆம் வகுப்பு படிக்கும் போது இதே பிரச்சனை நடந்தது. அப்பொழுது பாக்கியா கோர்ட் கேஸ் என்று போக விடாமல் தடுத்து மகளை காப்பாற்றி விட்டார். ஆனால் ராதிகாவின் வயிற்றெரிச்சல் படி தற்போது இனியா சிக்கிக் கொண்டார். இதனால பாக்கியாவால் தொடர்ந்து சமையல் நிகழ்ச்சியில் கவனம் செலுத்த முடியாமல் தவிக்கப் போகிறார். இந்த கேப்பில் கோபி அசால்ட்டாக சமையல் நிகழ்ச்சியில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கின்றது. ஆக மொத்தத்தில் என்னதான் ராதிகா தவறாக இருந்தாலும் பிள்ளைகளை வளர்ப்பதில் மயோவை மிஞ்சிக்க முடியாது. ஆனால் பாக்கியா ஒட்டுமொத்த நல்லவரின் உருவமாக இருந்தாலும் இனியாவை நல்ல விதமாக வளர்ப்பதில் கோட்டை விட்டுவிட்டார். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.